சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ததேக போகைர் பகுபிः சகானு புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழி, அதன் முதல் பத்து இரண்டாம் திருவாய்மொழி பதிகத்தை வீடுமின் முற்றவும்னு தொடங்கும் பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் ஏழாவது பாசுரம். இப்போ உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலிக்கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி க்ஷேத்திரம், திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே எழுந்தருளியிருக்கும் நம்மாழ்வார் நம் போன்றவரையெல்லாம் அழைத்து உபதேசிக்கிறார். பகவான் எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லோரும் பக்தியில ஈடுபட்டு அவன் அருளாலே ஆனந்தம் பெறலாம் என்பதை நமக்கு உபதேசிக்கிறார். ஆனா நாம ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழித்து ஆழ்வார்த்தேன் தப்பிச்சு போகலாமான்னு பாக்குறோம். அதுல ஆறாம் பாட்டுல ஆழ்வார் நமக்கு அறிவுரை சொல்லும் போது, அப்படியெல்லாம் போகாதீங்கோ, பற்றிலன் ஈசனும், அவ்வளவு பெரிய பகவான் நம் மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கான் தெரியுமா? நம் அன்புக்காக அவன் காத்திருக்கிறான், ஏங்கி இருக்கிறான், அவனை விட்டுட்டு போறேன்னு சொல்றேளே நியாயமான்னு கேட்டார். உடனே நாம பார்த்தோம், இதுதான் சாக்குன்னு எங்களுக்காக ஏங்குறாரா அப்படின்னா அவர் ரொம்ப கீழே ரொம்ப எளியவரா இருப்பார் போல இருக்கே. நாங்க பெருமாள்னா பெரும் ஆள், ரொம்ப பெரியவர் நினைச்சோம், அவ்வளவு பெருமையெல்லாம் இருக்காது போல இருக்கு. எங்களுக்காக ஏங்கின்னு இருக்காருன்னா இந்த பெருமாள்கிட்ட போய் நாங்க என்ன பண்ண போறோம்? ஏன்னா அவர் எல்லாம் வல்லவரா இருக்காருன்னா அவர்கிட்ட போனா நமக்கு ஒரு காரியமாகும். இவர் பக்தன் வருவானா பக்தன் வருவானான்னு புதுசா போர்டு போட்ட டாக்டரும் வக்கீலும் பேஷண்டோ கிளையண்டோ வரமாட்டாளான்னு காத்துட்டு இருக்க மாதிரி அவர் எங்களுக்காக காத்துட்டு இருக்காருன்னா அவர்கிட்ட போய் நாங்க என்ன பண்ண போறோம்னோ. ஆழ்வார் பார்த்தார், அப்பா அவன் எளியவனா வந்தாங்கிறதுக்காக அவன் பெருமையெல்லாம் இல்லைன்னு நினைச்சுட்டேளா? மொத்த பிரபஞ்சத்தையும் தன் சொத்தாக வைத்திருக்கிறார். அவ்வளவு பெரியவன் பகவான் தெரியுமா? இந்த உலகமே அவருடைய சொத்து, உலகத்தில் உள்ள எல்லா ஜீவாத்மாக்கள் ஒத்தொத்தரும் அவருடைய சொத்து, அவ்வளவு பெரியவர் தெரியுமான்னார். நாம பார்த்தோம், அதனாலதான் கிட்டக்கவே போமாட்டேங்கிறோம். ஏன்னா அவ்வளவு பெரியவர் எங்களை எங்கேயாவது பக்கத்துல சேர்த்துப்பாரா? உலகத்துல நாலு காசு சம்பாதிச்சவரே நம்மள மதிக்க மாட்டேங்கிறாங்க. உலகமும் அவர் சொத்தான், உயிர்களும் அவர் அவரோட சொத்தான், இவ்வளவு சம்பத்து சொத்து உள்ள பெருமாள் எங்களை மதிப்பாரான்னு கேட்டோம். அதுக்கு ஆழ்வார் பதில் சொல்றார், எல்லா உலகமும் அவர் சொத்தாக இருப்பதாலே, எல்லா உயிர்களும் அவர் சொத்தாக இருப்பதாலே, அந்த காரணத்தாலதான் தன்னுடைய ஒரு சொத்தை கூட உடையவன் என்பவன் கைவிட மாட்டான். தன் உடமைய உடையவன் என்னைக்குமே கைவிட மாட்டான். அப்ப எல்லாம் அவர் சொத்துங்கிறதுனாலதான் நம்மையும் கைவிடாமல் பகவான் காப்பான். அப்ப ரெண்டு கேள்விக்கும் அதான் பதில். அப்ப பகவான் பெரியவரானா உலகையும் உயிர்களையும் தன் சொத்தாக கொண்டிருப்பதாலே அவர் ரொம்ப பெரியவர்.
அவ்வளவு பெரியவர் எங்களை ஏத்துப்பாரான்னா எல்லாரையும் தன் சொத்தாக கொண்டிருப்பதாலே தலைவன் எப்படி தொண்டனை கைவிட முடியும்? ஓனர் எப்படி ப்ராப்பர்ட்டியை கைவிட முடியும்? உடையவன் எப்படி உடமையை கைவிட முடியும்? அப்ப எல்லாம் அவர் சொத்துங்கிறதுனால அவர் சொத்தில் ஒருவராக நாமும் இருப்பதாலே நம்ம கிட்ட பல தோஷங்கள் இருந்தாலும் கூட திருந்தி வந்தோம்னா, அவன் சொத்துங்கிறத நாம உணர்ந்தோம்னா பகவான் நம்மை ஏற்பான் என்று டூ இன் ஒன் உபதேசம் பண்றார். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஒரு பக்கம் எல்லாம் அவர் சொத்துங்கிறதுனால பகவான் பெரியவர், இன்னொரு பக்கம் எல்லாம் அவர் சொத்துங்கிறதுனால அந்த சொத்தில் ஒன்றான நம்மையும் கைவிடாதவர். இதை உபதேசிக்கும் பாசுரம் திருவாய்மொழி முதல் பத்து, இரண்டாம் திருவாய்மொழி பதிகத்தின் ஏழாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு ஈசன் அடங்கெழில் அகுது என்று அடங்குக உள்ளே. இந்த பாட்டை சரியா நான்கு பகுதிகளாக இப்படி பிரித்துக் கொள்ளுங்கள். அடங்கெழில் சம்பத்து முதல் பகுதி, இரண்டாவது பகுதி அடங்க கண்டு, மூணாவது பகுதி ஈசன் அடங்கெழில் அகுது என்று, நாலாவது பகுதி அடங்குக உள்ளே. இப்ப அர்த்தம் பார்த்துருவோம். ஆழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார், இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் பாருங்கள். இந்த பிரபஞ்சம்ங்கிறத ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். ஒன்று பகவானுடைய நிரந்தர இருப்பிடம், மோக்ஷலோகம், வைகுண்ட லோகம், நித்திய விபூதி. இன்னொன்று பகவானுடைய விளையாட்டு லீலைக்கு உறுப்பான இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ்னு சொல்ற பிரபஞ்சம், இது லீலா விபூதின்னு சொல்றோம். இப்போ சம்பத்துனா சொத்துன்னு அர்த்தம். பெருமாளுக்கு எவ்வளவு பெரிய சொத்து இருக்கு தெரியுமா? அந்த வைகுண்டம் என்பது பெருமாளுடைய ஒரு சொத்து. இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ் என்று இந்த உலகியல் பிரபஞ்சம் இருக்கே, இது பெருமாளுடைய இன்னொரு சொத்து. அப்போ பிரபஞ்சத்தையே, மொத்த பிரபஞ்சத்தையுமே சம்பத்து சொத்தாக கொண்டிருக்கிறார். சான்ஸ்கிரிட்ல சம்பத்துனா சொத்துன்னு அர்த்தம். அதைத்தான் அப்படியே தமிழ்ல ஆழ்வார் கையாள்கிறார். சம்பத்து எல்லாத்தையும் தன் சொத்தா கொண்டிருக்கார் பெருமாள். இந்த சொத்து எப்படி இருக்கு? எழில் சம்பத்து, அழகான சொத்தாக இருக்கிறது. சரி, அந்த அழகு எவ்வளவு தூரம் இருக்கும்னா அடங்க எழில் சம்பத்து. அடங்கன்னா முழுமையா முற்றிலும்னு அர்த்தம். அப்ப அடங்க எழில், அடங்கெழில்னு இருக்கு இல்லையா, அது அடங்க பிளஸ் எழில்னு பிரிச்சுக்கணும். அடங்க எழில்னா முற்றிலும், எல்லா வகைகளிலும், இன் ஆல்வேஸ். அந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம், வைகுண்டம் இந்த உலகம் ரெண்டுமே எப்படி இருக்கான்? எழில், அழகாக இருக்கிறது. அப்படி எல்லா வகைகளிலும் முற்றிலும் அழகாக இருக்கக்கூடிய அந்த விபூதி இந்த விபூதி, நித்திய விபூதி லீலா விபூதி ரெண்டையும் தன் சொத்தாக கொண்டு இருக்கிறார் பெருமாள். இப்படி சொன்னதும் நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்பா வைகுண்டம் அழகா இருக்குன்னு சொன்னா சரி, இந்த உலகம் என்ன அழகாவா இருக்கு? எவ்வளவோ அழுக்கான விஷயங்கள்லாம் இந்த பூமியில பாக்குறோமே அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? இதற்கு ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்திலே அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். இந்த உலகமும் அழகானது தானோ, ஆனா நாம் பார்க்கும் பார்வை என்பது இருக்கிறது அல்லவா, அந்த பார்வை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து உலகம் மாறுபடுமா. இதுக்கு ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்திலே ஒரு உதாரணம் சொல்கிறார். யதா பித்தோபகதேன பியமானம் பயஹா பித்ததாரதம்யேன அல்பசுகம் விபரீதஞ்ச பவதி பித்தானுபகதஸ்ய சுகாயைவ பவதின்னார். ஒருத்தனுக்கு வயத்துல பித்தம், அப்ப பால் சாப்பிட்டாமா, அந்த பால் ஒரே கசப்பா இருந்து வாந்தி எடுத்துட்டான். இப்போ பால்ல குற்றமா, இவன் வயத்துல உள்ள கோளாறுல குற்றமா? வயத்துலதான் குற்றம். மருந்து சாப்பிட்டான், வயத்துல உள்ள கோளாறு தீர்ந்தது. இப்ப பால் சாப்பிட்டா இனிமையா இருக்கான். அப்போ பால் எப்போதுமே இனிமையா தான் இருக்கு. இவன்ட்ட வியாதி இருந்ததுனால பால் கசப்பா தெரிஞ்சது. அது போல இந்த உலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரண காரியம் உண்டு. தப்பு பண்றவனை ஏதோ வகையில பகவான் தண்டிப்பான். நம்ம கண்ணுக்கு அது தெரியாதனால உலகத்துல எல்லாம் தப்பா இருக்கு. உலகத்துல ஒவ்வொன்னையும் ஒரு காரணத்துக்காகத்தான் பகவான் படைச்சிருக்கான். நம்ம புத்திக்கு அது புரியாதனால உலகத்துல இது தேவையில்லை, அசிங்கமா இருக்குங்கிறோம். சில பேரை மனிதர்களையே தேவையில்லைங்கிறோம், சில ஜீவராசிகளை தேவையில்லைங்கிறோம். ஆனா பகவான் படைத்த ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒரு பின்னணி இருக்கு. அது நமக்கு புரியல, நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளவுதான். அப்போ அந்த ஞானம் என்பது ஏற்பட்ட பின், பகவானுடைய அருள் பெற்ற பின், எல்லாம் பகவானின் சரீரம்னு புரிந்து கொண்ட பின் ஒருத்தன் பார்த்தான்னா அடங்க எழில் மொத்தமா அழகா தெரியுமா இந்த பிரபஞ்சம். அப்போ சம்பத்து, பெருமாளுடைய வைகுண்டம்ங்கிற சொத்து, அந்த சம்பத்தும் சரி, இந்த பிரபஞ்சம்ங்கிற சம்பத்தும் சரி, அடங்க எழில் முற்றிலும் அழகாக தெரியும். இப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை நாம என்ன பண்ணணும்னா அடங்க கண்டு. இந்த இடத்துல அடங்கன்னா முழுமையாகன்னு அர்த்தம். கண்டுனா பார்த்து, அடங்க கண்டுனா முழுமையாக பார்க்கணுமா. அங்க எழில்ங்கிறது மொத்தமா அழகா இருக்குன்னு அது குவாலிட்டியை சொல்லித்து. இங்க அடங்க கண்டுனா குவான்டிடேட்டிவ்லி நாம உலகத்துல உள்ள ஒவ்வொரு பொருளையும் அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்து என்ன புரிஞ்சுக்கணும்னா இது அத்தனையுமே பகவானுடைய சொத்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ முற்றிலும் அழகாக உள்ள அந்த வைகுண்ட லோகம், இந்த பிரபஞ்சம் அடங்கலில் சம்பத்து, அதனை அடங்க கண்டு அதை மொத்தமாக நாம் காண வேண்டும். பாட்டின் ரெண்டு பகுதிகளுக்கு அர்த்தம் பார்த்துட்டோம். இப்போ மூணாவது பகுதி, இதை கண்டு நாம என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா ஈசன் அடங்கெழில் அகுதென்று. இது அத்தனையும் ஈசனாகிய பகவான் இருக்கானே, அந்த ஈசனுக்கு அடங்கு எழில். அடங்குனா அவனுக்கு அடங்கி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அவன் கட்டுப்பாட்டில் அடங்கி இருக்கக்கூடிய. எழில்னா இந்த இடத்துல சொத்துன்னு அர்த்தம். இந்த இடத்துல எழில்னா அழகு இல்லை. அப்போ ஈசன் அடங்கு எழில், ஈசனுக்கு அடங்கி இருக்கக்கூடிய எழில் அவனுடைய சொத்து அகுது என்று. அகுதுன்னா சம்பத்துன்னு முன்வார் முன்வரியில வந்தது இல்லையா? அந்த சம்பத்தாகிய அந்த உலகம், இந்த உலகம், வைகுண்டம், இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ், இது அத்தனையும் அகுது என்று. என்றுனா இப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி புரிந்து கொள்ளணும்? ஈசன் அடங்க எழில் அகுதென்று. அகுது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை சொத்துகளும் அத்தனை உயிர்களும் அத்தனை ஜடப்பொருள்களும் அகுது ஈசன் அடங்க எழில், ஈசனாகிய பகவானுக்கு அடங்க அவன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எழில் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எழில்னா சொத்து. அது எப்படிப்பா எழில்னா அழகுதானே, சொத்துன்னு எப்படி ஆகும்னா, ஒரு உண்மையான சொத்து என்பது தன்னுடைய தலைவனுக்கு சீர்மையும் அழகும் பெருமையும் சேர்க்கணுமா. ஒரு சொத்து இருந்தா தானே சுவாமிக்கு அழகுன்னு சொல்றோம். அது போல இந்த சொத்தெல்லாம் பகவானுக்கு பெருமை சேர்ப்பதற்காக ஏற்பட்டவை என்பதாலே அந்த எழில் என்ற சொல் இங்கே சொத்தை குறிக்கிறது. அப்ப இது அடங்கி பகவானுக்கு அடங்கி இருக்கக்கூடிய ஈசனாகிய பகவானுடைய எழில், அவனுக்கு பெருமை சேர்க்க வல்ல சொத்து என்று இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை புரிஞ்சுக்கணும்னா, இத்தனையும் புரிஞ்சுட்டா நாம யாரு? உலகத்துல உள்ள எல்லாம் பெருமாளோட சொத்துன்னு சொல்லிட்டோம். எல்லாம் பெருமாள் சொத்துன்னா நாம யாரு? நாமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு ஜீவராசி தானே. அப்ப நாமும் பகவானுடைய சொத்து. ஏன்னா இந்த உலக உலகம் மட்டும் இல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களும் கூட பெருமாளோட சொத்து தான். அப்ப நாமும் ஒரு உயிர், ஒரு ஜீவராசி என்னும் போது இந்த ஜீவாத்மா மட்டும் தனியா இருக்க முடியுமா? அப்போ ஈசன் அடங்கெழில் அகுதென்று எல்லாம் பெருமாளுடைய சொத்துன்னு புரிந்து கொண்டால் அப்ப நாமும் அந்த சொத்தில் ஒருவன் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அதை ரியலைஸ் பண்ணுங்கிறார் நம்மாழ்வார். பட் இது இவ்வளவு டெக்னிக்கலா சொன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் ஈடு வியாக்கியானத்திலே நம்பிள்ளை அழகான ஒரு கதை சொல்லி இதை விளக்கியிருக்கார். ஒன்றும் இல்லை, அது இன்னும் அந்த கதை மனசுல பதியறதுக்காக அடியேன் அந்த கதாபாத்திரங்களுக்கு மட்டும் ஒரு பேர் கொடுத்துட்றேன். ஏன்டா இவன் பேர் கொடுக்குறான்னு யோசிக்க வேண்டாம். இந்த கதை நம்பிள்ளை சாய்ச்ச கதை தான். அதுக்கு சில பெயர்கள் மட்டும் அடியேன் சேர்த்து உங்களுக்கு சொல்றேன், மேட்ரு கரெக்டா புரிஞ்சிடும். என்னன்னா, ஒரு பெரிய தொழிலதிபர் திரு வேதாச்சலம் என்று ஒரு தொழிலதிபர் இருந்தார். பல நாடுகளுக்கு போய் பிசினஸ் பண்ண ஒரே தமிழர். முப்பதாயிரம் கோடி ரூபாய் சொத்து அந்த வேதாச்சலம் என்பவருக்கு இருக்கிறது. அவ்வளவு பெரிய தொழிலதிபர். அவருடைய மனைவி கருவுற்றிருக்கும் சமயம் இவர் கப்பல் ஏறி பிசினஸ் பண்றதுக்காக போறார். போனவர் வெளிநாடுகள்லயே அப்படியே தங்கிடுறார். அவருக்கு வர முடியாத சூழல் ஏற்படுகிறது. ஒரு கப்பல் விபத்துன்னே வச்சுக்கோங்களேன். அவர் அப்படியே வெளிநாட்டுல தங்கி மேல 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 பிசினஸ் பண்ணிட்டே போறார். இந்த பக்கம் அவருடைய மனைவி, அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அந்த பெண் அருணாச்சலம் அப்படின்னு பேர் வச்சாங்க. பேர் வச்சுட்டு அந்த அந்த பெண் உயிர் பிரியும் தருவாயில இருக்காங்க. அந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் அவர்கிட்ட செய்தியை சொல்லி, இந்த தொழிலதிபர் வேதாச்சலம் இருக்காரே, அவருடைய குழந்தை தான் இது, நான் அருணாச்சலம்னு பேர் வச்சிருக்கேன், இந்த குழந்தைய நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ணார், ஓ கப்பல் வியாபாரியோட பிள்ளையாச்சேன்னு சொல்லி இவரும் அந்த பையனை நல்லா அந்த கப்பல் துறையில அந்த வியாபாரம் செய்வதிலே ஒரு நிபுணராக வளர்த்து வருகிறார். இந்த பையனும் கப்பல் ஏறி வியாபாரம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படி ஒரு நாள் வியாபாரத்துக்கு இந்த பையன் அருணாச்சலமும் போடுறான். முப்பதாயிரம் கோடி சொத்து உள்ள வேதாச்சலமும் கப்பல்ல வியாபாரத்துக்காக வருகிறார். இருவரும் ஒரு முறை கப்பலிலே சந்தித்துக் கொண்டார்களாம். ஆனா அப்பாவுக்கு இவன் தான் பையன்னு தெரியாது, பையனுக்கு இவர் தான் அப்பான்னு தெரியாது. ஆனா சந்தித்துக் கொள்கிறார்கள், சாதாரணமா பேசிக்கிறாங்க. இருவருமே வெளிநாட்டிலிருந்து நிறைய பெட்டி பெட்டியா பெட்டி பெட்டியா சரக்குகள் வாங்கிட்டு வராங்க. வியாபாரின்னா நிறைய சரக்குகள் கொண்டு வருவாங்க இல்லையா? அதனால அருணாச்சலம் நிறைய பெட்டியில சரக்குகள் கொண்டு வரார், வேதாச்சலம் நிறைய பெட்டியில சரக்குகள் கொண்டு வரார். கொண்டு வந்தவர் அந்த கப்பல் வந்து கரை சேருகிறது. கரையில வந்து இறங்குறாங்க. அப்ப அந்த வேதாச்சலம் என்ன பண்ணிட்டார், தன் பெட்டிகள் எல்லாம் இறக்கி வைக்கும் போது அருணாச்சலத்தோட ஒரு பெட்டி அத்தையும் சேர்த்து அவர் எடுத்து இறக்கி வச்சுட்டாராம்.
உடனே இந்த பையன் அருணாச்சலம் அப்பா வேதாச்சலத்துக்கிட்ட சண்டைக்கு போயிட்டான். என்ன அப்பா பையன் தெரியாதே, சண்டைக்கு போயிட்டான். அது எப்படி என் பெட்டியை நீ எடுக்கலாம், நீ என்ன திருடனா, என் கூட வணிகன்னு சொல்லி பேச்சு கொடுத்து வந்து கொண்டு கடைசியில என் சொத்தையே நீ எடுக்க பாத்தியே அப்படின்னு சண்டைக்கு போயிட்டான். அவர் சொன்னாராம், அப்படி இல்லப்பா தெரியாம எடுத்தா எல்லாம் சொன்னார். விடமாட்டேன்னு சட்டையை பிடிச்சி அது எப்படி என்னோட பொட்டியில நீ கை வைக்கலாம் அப்படின்னு அருணாச்சலம் சண்டை போடுறான். அப்போ அங்க வந்த ஒரு ஊர் பெரியவர் பார்த்தாராம். அவருக்கு இந்த விஷயம் தெரியும், இவன் யாருங்கிறதும் தெரியும். ஏன்னா அவர் அந்த ஊர்ல வாழ்ந்தவர். வேதாச்சலத்தின் மனைவி தான் இந்த பையனை ஈன்றெடுத்தாள் என்பது அவருக்கு தெரியும். முன்னாடி இவர் கடல் தாண்டி போகும்போது அவர் வேதாச்சலத்தையும் பார்த்திருக்கார், இப்ப வளர்ந்து வர அருணாச்சலத்தையும் பார்த்திருக்கார். அந்த பெரியவர் வந்தாராம். அச்சோ யாருன்னு தெரியாம சண்டை போடுறீங்களே, அருணாச்சலத்தை பார்த்து சொன்னார், அவர் தான்ப்பா உங்க அப்பா. வேதாச்சலத்தை பார்த்து சொன்னார், இவர் தான்ப்பா உங்க மகன். அப்பாவும் பையனும் சண்டை போடலாமான்னார். உடனே இந்த பையன் என்ன பண்ணானா, அப்பா காலில் விழுந்துட்டு அப்பாட்ட சொன்னானா, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, இந்த ஒரு பொட்டியை நீங்க ஏன் எடுத்தீங்கன்னு நான் கேட்டேனே, இந்த ஒரு பொட்டி மட்டும் இல்ல, இந்த மொத்த பெட்டியுமே உங்க சொத்து தானே. ஏன்னா அடியன் உங்களுடைய மகன் என்னும் போது இந்த மொத்த பெட்டிகளும் உங்க சொத்து தானே. இந்த பெட்டிகள் மட்டும் இல்ல, உங்கள் மகனாகிய நானும் உங்க சொத்து தானே. சுத்தி இருக்க பெட்டியெல்லாம் உங்களது மட்டும் இல்ல, இந்த பெட்டிக்கெல்லாம் நான் சொந்தக்காரன் நினைச்சிட்டு இருக்கேனே, நானும் ஒரு பெட்டி ஃபெலோ, ஏன்னா நானே உங்களுடைய சொத்து தானேன்னா. இப்ப விஷயம் புரிஞ்சுடுத்தா? அந்த தந்தை தான் பெருமாள். அந்த அருணாச்சலம்னு ஒரு பையன் இருக்கானே, அவன் தான் இந்த ஜீவாத்மா. அவன் நிறைய பெட்டிகள் கொண்டு வந்தானே, அதுதான் உலகத்தில் உள்ள பொருள்கள். இப்ப இதே பாசுரத்தை கவனிங்கோ, அடங்கெழில் சம்பத்து, இவன்கிட்ட நிறைய பெட்டிகள் இருக்கே, அடங்கெழில் சம்பத்து, நிறைய அழகான பெட்டிகள் கப்பல்ல கொண்டு வந்தானே, அடங்க கண்டு, அதை மொத்தமாக அவன் கண்டான். கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்று, இது அத்தனையும் தன்னுடைய தந்தையின் சொத்து என்று, நமக்கு தந்தையாக இருக்கக்கூடிய பகவானுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது என்று. ஏன்னா பையன் இவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்கான்னா யாருக்கு பெருமை? அப்பாவுக்கு பெருமை. அப்ப ஈசன் அடங்க எழில், அவருக்கு அடங்கி அவருக்கு இன்னும் எழில் சேர்ப்பதற்காக பையன் சேர்த்த சொத்துங்கிறதும் அப்பாவை சேர்ந்தது தானே. இன்ஃபேக்ட் அப்பாவின் சொத்து பையனுக்கு, பையனோட சொத்து அப்பாவுக்கு, இதுல என்ன வேறுபாடுன்னு பாக்குறதுக்கு என்ன இருக்கு? ஆகையினால இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போல உலகத்துல நாம என்ன சொத்து சேர்த்திருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோமோ, இதுவும் பகவானுடைய சொத்து. ஏன்னா நாமே பகவானுடைய சொத்து. அதனால எல்லாம் பெருமாளுடைய சொத்துன்னு ரியலைஸ் பண்ணிட்டா நாமும் அவர் சொத்துன்னு புரிஞ்சுருவோம்னு ஆழ்வார் காமிச்சார். இப்ப நமக்கு என்ன பயம் வந்துருத்து, அப்ப எல்லாம் அவருடைய சொத்து அவ்வளவு பெரியவர்னா எங்களெல்லாம் அவர் ஏத்துப்பாரா? அது கொஞ்சம் தயக்கமா இருக்கேன்னோ. அதுக்குதான் ஆழ்வார் சொல்றார், எல்லாம் அவர் சொத்துன்னு புரிஞ்சு போச்சோ இல்லையோ, நீ அவன் சொத்துன்னு புரிஞ்சு போச்சோ இல்லையோ, ஒன்ஸ் பெருமாளுடைய சொத்து நீ என்பதை நீ உணர்ந்து விட்டால் பகவான் உன்னை கைவிட மாட்டான். அதான் பாட்டின் நான்காம் பகுதி, அடங்குக உள்ளேன்னார்.
அடங்குக அப்படின்னா நீயும் அடங்கி விடுன்னு அர்த்தம். உள்ளேனா அந்த சொத்துகளுக்குள்ளேன்னு அர்த்தம். அடங்குக உள்ளே, அந்த சொத்தில் ஒருவன் என்று நீயும் அடங்கி விடு. அடங்கி விடுவதுன்னா மானசீகமாக, அப்பா பகவானே உங்ககிட்ட நிறைய சொத்து இருக்கு, அந்த சொத்தில் ஒருவனாகத்தான் அடியேனும் இருக்கிறேன் நீ உணர்ந்து கொண்டால் போதும், நம்ம சொத்துன்னு புரிஞ்சுன்னுட்டான், இவனை நாம் காத்தே தீர வேண்டும்னு பகவான் காப்பான், உன்னை கைவிடவே மாட்டான், கவலைப்படாதேங்கிறார் ஆழ்வார். இருந்தாலும் இது ரொம்ப சிம்பிளா இருக்கு. என்ன எதுவுமே நம்ம சிம்பிளா சொன்னா ஒத்துக்க மாட்டோம், காம்ப்ளிகேட் பண்ணி சொன்னாதான் ஒத்துப்போம். ஆழ்வார் சிம்பிளா சொல்லிட்டார், எல்லாம் பெருமாள் சொத்து, நானும் பெருமாள் சொத்துன்னு புரிஞ்சுக்கோ, உன்னை எந்த நிலையிலையும் பெருமாள் கைவிட மாட்டார்னார். அப்படியான்னு கேட்டோம். அதற்கு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல ஒரு உதாரணம் சொல்றார். என்ன உதாரணம்னா, நீங்க ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணி பார்த்திருக்கலாம். கடல்ல மீன்கள் வாழ்கின்றன, திமிங்கிலங்கள் வாழ்கின்றன, படகு ஓடுகிறது, இன்னும் எத்தனையோ பொருள்கள் கடலிலே இருக்கின்றன. எதையாவது கடல் கொண்டு வந்து கரையில தள்ளுறதா? சிப்பி, முத்து, கிளிஞ்சல் எதையாவது கடல் கொண்டு வந்து கரையில தள்ளி இருக்கா? அப்படி கொண்டும் தள்ளினதா தெரியல. ஆனா நாம ஒரு வாட்டர் பாட்டில கையில எடுத்து கடல்ல தூக்கி வீசினா உடனே கடல் கரையில தள்ளிடுறது. ஏன் இதை மட்டும் தள்ளுறது? அதுக்கு நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் சொல்றார், அந்த மீனோ அல்லது திமிங்கிலமோ படகோ சிப்பியோ முத்தோ கிளிஞ்சலோ நான் கடலினுடைய சொத்து, கடலை சேர்ந்தவன் அப்படின்னு ரியலைஸ் பண்ணிட்டுதான். அதனால கடல் அதை தனக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கான். நாம ஒரு வாட்டர் பாட்டில தூக்கி போடுறோம் பாருங்க, அது கர்வத்தோடு எனக்கும் இந்த கடலுக்கும் என்ன சம்பந்தம், நான் தனியாள் தெரியுமாங்கிறதான் தூக்கி வெளியில தள்ளிடுறதான். அது போலதான் நாம அடங்காமல் பகவானுடைய சொத்துக்குள் ஒருவன் என்று நாம் அடங்காமல் வாட்டர் பாட்டில் மாதிரி தலை தூக்கினோம்னா பகவான் நம்மளை தூக்கி வெளில போட்டுருவான். ஆனா ஒரு மீனை போல, கிழிஞ்சலை போல, ஒரு சிப்பியை போல, முத்தை போல இந்த கடலாகிய பகவானுக்கு கடல் போல சொத்து இருக்கு. அந்த கடலுக்குள் ஒருவன் அடியேன் என்று அடங்கிவிட்டோம் என்றால் அதுக்கப்புறம் பகவான் நம்மை ரட்சிப்பான். அப்ப எல்லாமே சொத்தாக இருப்பதால் ரொம்ப பெரியவர், எல்லாருமே சொத்தாக இருப்பதால் எளியவர் நம்மை கைவிடாமலும் இருப்பவர். அப்ப நாம் அவர் சொத்து என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நம்மை எக்காரணம் கொண்டு கைவிட மாட்டார். அதனால பகவானை பற்ற வாருங்கள் என்று அழைக்கிறார். அதுதான் இந்த ஏழாவது பாசுரம். அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டு ஈசன் அடங்கெழில் அகுதென்று அடங்குக உள்ளே. அதனால இந்த உலகத்தில் உள்ள முற்றிலும் அழகான எல்லா சொத்துகளையும் நித்திய விபூதி லீலா விபூதி ரெண்டையும் பார்த்து, இதை முழுமையாக பார்த்து, இவை மொத்தமா பகவானுக்கு அடங்கி அவனுக்கு பெருமை சேர்க்க வல்ல சொத்து என்பதை புரிந்து கொண்டு நீயும் அந்த சொத்தில் ஒருவனாக பகவானின் சொத்துகளுக்குள்ளே அடங்கிவிடு, அதை உணர்ந்து விடு. உணர்ந்து விட்டால் பகவான் ரட்சிப்பான். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். திருட்வா கிருத்ஸ்னோஜ்வலே கிருத்ஸ்னே தல்லீலா போக சம்பதௌ தத்கிருஷ்ணம் மாமகேசாதிசய இத்யத்ர பூயதாம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், seeing the whole fully brilliant universe as the wealth of God, you also understand yourself as one within it என்பது ஆங்கில வடிவம். ஆக இந்த மாதிரி வந்துட்டா பகவான் நம்மை ஏற்றுக்கொள்வான்கிறத ஆழ்வார் காட்டினார். இப்ப நாம அடுத்த கேள்வி கேட்டோம். இப்ப எங்களுக்கே ஆசை வந்துருத்து, இவ்வளவு சொன்னப்புறம் பெருமாளை வழிபடணும்னு ஆர்வம் வந்துருத்து. ஆனா அவரை வழிபட என்ன கருவி வேணும்னு கேட்டோம். மூன்று கருவி வேணும். அந்த மூன்று கருவியும் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்குங்கிறார். என்ன கருவி? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
அடங்கெழில் சம்பத்தடங்க கண்டீசன் அடங்கெழில் அஃதென்று அடங்குக உள்ளே. அடங்கெழில் சம்பத்து அடங்க கண்டீசன் அடங்கெழில் அஃதென்று அடங்குக உள்ளே.